ராஜகிரியார் நூற்றாண்டு விழா திராவிடர் கழக பொதுக்குழு தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் ஆகிய முப்பெரும் விழாக்களாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த எழுச்சி மிகுந்த நிகழ்வுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற திராவிடர் கழகத்தினுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் ஐயா அவர்களை, இந்த நிகழ்விலே பங்கு கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் அன்பழகன் உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் இயக்கங்களுடைய நிர்வாகிகளை, எழுச்சி மிகுந்த பொதுக்குழுவை நடத்திவிட்டு அதன் பிறகு ஒரு பேரணியும் நடத்திவிட்டு இந்த பொதுக்கூட்டத்திலே அமர்ந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். ராஜகிரியாருடைய நூற்றாண்டு விழா இது. பெரியார் பெருந்தொண்டராக மிக சிறப்பான முறையிலே தன்னுடைய இறுதி மூச்சு வரை பாடுபட்டவர். நான் பாபநாசம் சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக போட்டியிட்ட போது கபிஸ்தலத்திலே ஒரு பிரமாதமான பொதுக்கூட்டம் திராவிடர் கழகத்தின் சார்பாக எனக்கு என்னை ஆதரித்து நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் ஆசிரியர் ஐயா அவர்கள் உரையாற்றினார்கள். அந்த வயதிலும் கூட ராஜகிரியார் அவர்கள் அந்த கூட்டத்தில் பங்கு கொண்ட அந்த நினைவு இன்னும் என்னுடைய உள்ளத்திலே நிழலாடி கொண்டிருக்கின்றது. இந்த பகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மிகப்பெரிய தூணாக இருந்த பெரியவர் கோசி மணி அவர்கள் அவர்களும் ராஜகிரியாரும் நெருங்கிய நண்பர்கள். இருவரும் திராவிடர் கழகத்திலே பயணித்தவர்கள். பிறகு கோசி மணி அவர்கள் திமுகவிலே இணைந்து செயல்பட்டார்கள். இருந்தாலும் கூட கடைசி வரைக்கும் அந்த இருவருக்கும் மான நட்பு மிகப்பெரிய அளவிலே இருந்தது. ராஜகிரியார் அவர்களுக்கும் சைக்கிளுக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. எங்கு சென்றாலும் சைக்கிளிலேயே பயணித்து திராவிடர் கழக கொள்கைகளை இந்த பகுதியில் மிக சிறப்பாக நிறைவேற்றியவர் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. என்னுடைய பாபநாசம் தொகுதியிலே சமீபத்தில் பெருந்தலைவர் காமராசர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா இரண்டு பள்ளிக்கூடங்களிலே நடைபெற்றது. ஒன்று கபிஸ்தலத்தில் உள்ள மணி மெட்ரிகுலேஷன் பள்ளி, மற்றொன்று பாபநாசத்தில் உள்ள பட்டுக்கோட்டை அழகிரி மெட்ரிகுலேஷன் பள்ளி. இந்த இரண்டு பள்ளிகளுக்கும் நேரடியாக சென்று அந்த விழாவிலே பங்கு கொண்டதோடு மட்டுமல்லாமல் உண்மையிலே அது எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி தரக்கூடிய தினமாக இருந்தது. காரணம், திராவிடர் கழகத்தினுடைய தோழர்கள் தந்தை பெரியார் அவர்களுடைய வழியில மிக சிறப்பான ஒரு கல்வி சேவையை என்னுடைய தொகுதியிலே ஆற்றிக்கொண்டிருப்பது உண்மையிலேயே பாராட்டுக்குரியது என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நாம் சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். திராவிடர் கழகத்தினுடைய முன்னோடியாக இந்த சுயமரியாதை இயக்கம் இருந்தது. அதன் பிறகு திராவிடர் கழகம். இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே தமிழ்நாட்டை உற்று நோக்கி பார்க்கின்றதென்றால் அதில் மிகப்பெரிய அடித்தளம் விட்டு அந்த சிகரத்தை தமிழ்நாடு எட்டுவதற்கு காரணமாக இருந்தது தந்தை பெரியாரும் திராவிடர் கழகமும் என்பது மறுக்க முடியாத, மறைக்க முடியாத உண்மையாக இருக்கின்றது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது.
அனைவருக்கும் அனைத்தும் என்பது தந்தை பெரியாருடைய முழக்கமாக விளங்கியது. எல்லோருக்கும் எல்லாம் என்பது நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதியாருடைய முழக்கமாகி அது இன்றைக்கு இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரியாக மாடலாக இருக்கின்றது என்று நான் சொன்னால் அது மிகையாகாது. எனக்கு முன்னர் உரையாற்றியவர்கள் குறிப்பிட்டார்கள், பட்ஜெட் தயாரிப்பில் ஏன் தலித், பழங்குடியினர், ஓபிசியினர், சிறுபான்மையினர்களுக்கு போதிய பிரதிநிதித்துவம் இல்லை என்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி ஒரு எழுச்சி குரலை எழுப்பினார் என்றால், அந்த எழுச்சி குரலினுடைய பின்புலத்தில் திராவிடர் கழகம் இருக்கின்றது என்பதையும் நிச்சயமாக நாம் மறந்துவிட முடியாது. இங்கே இன்றைக்கு திராவிடர் கழகத்தினுடைய பொதுக்குழுவை நடத்தி பத்து தீர்மானங்களை இங்கே நிறைவேற்றியிருக்கின்றீர்கள். அந்த பத்து தீர்மானங்களையும் நான் வழிமொழிகின்றேன். மிக குறிப்பாக அந்த பத்து தீர்மானங்களில் நீட் தேர்வு ரத்து செய்யப்பட வேண்டும் என்பது ஒரு தீர்மானம். மற்றொன்று, ஒன்றிய அரசினுடைய பட்ஜெட் வரவு செலவு திட்டம் தமிழ்நாட்டுக்கு எத்தகைய வஞ்சகத்தை புரிந்திருக்கின்றது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய தீர்மானம். மூன்றாவது, ஐம்பத்தெட்டு ஆண்டு காலம் ஆர்எஸ்எஸ் சார்ந்தவர்கள் அரசு பணியிலே இருக்கக்கூடாது என்ற தடையை நீக்கிய ஒன்றிய அரசை கண்டிக்கின்ற தீர்மானம். இந்த மூன்று தீர்மானங்களும் மிக சிறப்பான ஒரு தீர்மானங்களாக இருக்கின்றது. ஆசிரியர் அவர்கள் நீண்ட நேரம் பேச வேண்டும், எனவே மிக சுருக்கமாக ஒரு கருத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஒன்றிய மோடி பாஜக அரசு இருக்கு பாருங்க, இந்த அரசை ஒற்றை வார்த்தையில வர்ணிக்க வேண்டும் என்றால் this is a leaking government, அதாவது கசியக்கூடிய அரசு. நாடாளுமன்றத்தை கட்டினார்கள் எழுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாய் நம்ம வரிப்பணம், மிக சிறப்பான முறையில் கட்டியிருக்கோம் அப்படின்லாம் வர்ணிச்சாங்க மோடி அரசு. அந்த நாடாளுமன்ற கட்டடத்தை கட்டியவர் என்ன சொன்னாரு தேர்தல் நேரத்தில்? நான் சாதாரண பயாலஜிக்கல் மனிதன் அல்ல, அதாவது சாதாரண மனிதன் இல்லை, அதாவது ஒரு ஏதோ ஒரு அற்புத நான் பயாலஜிக்கல் உயிரியல் ரீதியல் இல்லாத ஒரு மனிதன் என்று சொன்னார். அதனால் அவர் கட்டின அந்த கட்டடத்தினுடைய அற்புதம் என்னன்னா, எழுநூத்தி கோ தொண்ணூறு கோடி ரூபாய் இதில் கட்டப்பட்ட நாடாளுமன்றம் ஒழுகுது.
பக்கெட்டை வச்சு தண்ணியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு எழுநூத்தி தொண்ணூறு கோடி ரூபாயில கட்டின பாஜக அரசாங்கம் கட்டின, மோடி அரசாங்கம் கட்டின கட்டடம் ஒழுகுதுன்னா அது எந்த அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தை நிர்வாகத்தை செய்வதற்கு ஒரு லாய்க்கற்ற அரசு என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேண்டும்? அடுத்து நீட்டு. நீட்டை பற்றி சொன்னாங்க. மிகப்பெரிய தகுதியும் திறமையும் உள்ளவர்கள் தான் மருத்துவர்களாக வர வேண்டும், எனவே நீட் மிக மிக அவசியம் என்று நீட்டை எம்பிபிஎஸ்க்கு கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கு பிறகு மேல்பட்ட படிப்புகளுக்கும் கொண்டு வந்திருக்காங்க. அதை தமிழ்நாடு எதிர்க்கின்றது. நீட்டை கொண்டு வந்த போது முதல் முதலாக திராவிட கழகத்தின் சார்பாக பெரியார் திடலில் ஆசிரியர் ஐயா அவர்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினார்கள். அதிலே நானும் பங்கு கொண்டிருக்கின்றேன். தமிழ்நாடு அதை கடுமையாக எதிர்க்கின்றது. ஏன் எதிர்க்கின்றோம் என்றால், தமிழ்நாட்டில் நீட் இல்லாமலேயே, எந்த நுழைவு தேர்வும் இல்லாமலேயே ஒரு காலகட்டத்தில் இந்த மருத்துவ படிப்பு, பொறியியல் படிப்புக்கெல்லாம் நுழைவு தேர்வு வர வேண்டும் என்று சொல்லும்போது இங்கு இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, அதே போல் அதிமுக அரசு, இந்த திராவிடர் கழகத்தினுடைய மிகப்பெரிய பின்புலத்தின் காரணமாக நுழைவு தேர்வே இல்லாத நிலையை தமிழ்நாட்டில் உருவாக்கணும். உருவாக்கியதன் காரணமாக இன்றைக்கு நான் மருத்துவத்தை பற்றி மட்டும் பேசுகின்றேன். இன்றைக்கு இந்தியாவிலேயே the capital of health, அதாவது சுகாதார தலைநகரம், மருத்துவ சேவையினுடைய தலைநகரம் என்று ஒரு மாநிலத்தினுடைய தலைநகரத்தை அழைக்க வேண்டும் என்றால் அது சென்னையாக தான் இருக்கின்றது. அதுக்கு அடுத்த நிலையில தமிழ்நாட்டில் இருக்கிற கோயம்புத்தூராக தான் இருக்கின்றது. இங்கு புகழ்பெற்ற மருத்துவர்கள் எல்லாம் பணியாற்றி வருகிறார்கள். இவர்கள் யாரும் நீட்டு தேர்வு எழுதி எம்பிபிஎஸ்ஓ எம்டிஓ எம்எஸ்ஓ ஆனதில்லை. எனவே இந்த நுழைவு தேர்வு தான் தகுதியை கொடுக்கும் என்று சொல்வது அப்பட்டமான பொய். இவ்வளவும் சொல்லக்கூடிய மோடி அரசினுடைய இன்னொரு லீக் வந்து என்னன்னா, ரொம்ப பெரிய பாதுகாப்போடு நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து நீட் தேர்வு எழுத போகும்போது எப்படிப்பட்ட சோதனைக்கெல்லாம் உள்ளாகி இருக்கிறார்கள் என்பதை நான் வர்ணிக்க தேவையில்லை, எல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்திருக்கின்றோம். அந்த நீட்டினுடைய வினாத்தாள்கள் கசிந்தது, leak of NEET question papers, அதுவும் மோடி அரசாங்கத்தினுடைய ஒரு சாதனையாக இருக்கின்றது என்பதை நாம் இங்கே பார்க்க வேண்டும். ஆக இது ஒரு லீக்கிங் கவர்மெண்ட், கசியும் கவர்மெண்டாக இருக்கின்றது.
இறுதியாக ஆர்எஸ்எஸ் ஐம்பத்தெட்டு ஆண்டு காலம் ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்தவர்கள் அரசு பணியிலே இருக்கக்கூடாது என்ற தடை சட்டம் மூன்று முறை இந்த நாட்டிலே தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். பல்வேறு விசாரணை ஆணையங்கள் பல்வேறு கலவரங்கள் நாட்டிலே நடக்கும்போது நடைபெற்ற அதற்கு அதை அவற்றை விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட விசாரணை ஆணையங்கள், அது மும்பை கலவரத்தை விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட ஸ்ரீ கிருஷ்ணா விசாரணை ஆணையமாக இருக்கட்டும், அல்லது தமிழ்நாட்டில் மண்டைக்காடு கலவரத்தை விசாரிக்க அமைக்கப்பட்ட நீதியரசர் கோகுலகிருஷ்ணன் ஆணையமாக இருக்கட்டும், இப்படி எண்ணற்ற ஆணையங்கள்ல இந்த கலவரங்களில் ஆர்எஸ்எஸ் பங்களிப்பு தோலுரித்து காட்டப்பட்டிருக்கின்றது. அந்த ஆர்எஸ்எஸ்ஐ சார்ந்தவர்கள் அரசு பணியிலே சேருவதற்கு எந்த தடையும் இல்லை என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ் காரர்களும் ஜமாத் இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர்களும் இந்த அரசு பணியிலே இருக்கக்கூடாது என்பதுதான் அந்த தடை. இப்போது ஆர்எஸ்எஸ்ஐ மட்டும் நீக்கிவிட்டார்கள். இது எந்த அளவுக்கு, இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் நம்முடைய தந்தை, நம்முடைய திராவிடர் கழகத்தினுடைய துணைத் தலைவர் ஐயா கவிஞர் அவர்கள், கவிஞர் கலி பூங்குன்றனார் அவர்கள் சொன்ன கருத்தை வழிமொழிந்து பேசுகிறேன். தமிழ்நாட்டில் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்கள் தமிழ்நாட்டு அரசு பணியிலே சேர்வதற்கு எந்த தடையும் இல்லை என்ற நிகழ்வை நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி.